அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி திரையரங்கில் வெளியாக இருக்கிற அந்தகன் படம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் பற்றி பேசிகிட்டே இருக்கலாம், ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குது. இந்த படம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்தோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, திரையுலகை சார்ந்த பலரும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த படத்தில் நடித்தவங்களே இந்த முழு படமும் எப்போ திரையரங்கில் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்குள்ளே இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த படத்தை பற்றி டாப் ஸ்டார் பிரசாந்தும் இயக்குனர் தியாகராஜனும் ப்ரெஸ் மீட்டில் மற்ற இடங்களில் எல்லா இடங்கள்லையும் சொன்ன எல்லா விஷயங்களுமே இந்த படத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அப்பா வந்து ஒரு மகனுக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் அந்த படத்தை பற்றி சொல்லணும். நாம் இந்த படத்துக்கு உள்ளே போய் இந்த கதையை ஆராயாமல் அந்த க கதையை ஒட்டி இருக்கிற கதாபாத்திரங்கள் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியே. முதல்ல நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா கதை. ரெண்டாவது வந்து அதை கொஞ்சம் கூட சிதையாமல் வந்து இயக்குனர் வந்து அழகாக இயக்கி இருக்கிறது வந்து இரண்டாவது சிறப்பம்சம். பட் மொத்தத்தில் வந்து எல்லாமே சேர்ந்து ஹிந்தியில் எந்த அளவுக்கு இந்த படத்தை இயக்கி திரைக்கதையில் வந்து ஜெயிச்சு இந்த படத்தை ஹிட் பண்ணாங்களோ அதே அளவுக்கு தமிழில் இந்த படம் திரைக்கதை அமைச்சு இயக்கப்பட்டு இன்றைக்கி வெற்றி அடைஞ்சிருக்கு. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதையுமே யோசிக்காமல் போய் உக்காந்து தியேட்டரில் பார்க்கலாம். ஏன்னா கொடுக்குற நீங்கள் அந்த உங்களுடைய காசுக்கு வந்து செம்ம ஒர்த்துன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் அவங்களுக்கான விஷயங்களை மிக அழகாக தெளிவாக எமோஷ்னலாக ரொம்ப அழகாக வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து இயக்குனர் தான். ஏன்னா அவர் எல்லாத்தையும் போட்டு புழிஞ்சு எடுத்திருக்கிறார். தெரியுது, நம்ம வந்து பார்க்கையிலே வந்து ஒவ்வொரு கேரக்டரையும் அவர் எந்த மாதிரி வேலை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதும் வந்து நமக்கு தெரியுது. பிரசாந்தை வந்து நம்ம ஒரு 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 பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி ஒரு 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 பிரசாந்தை பார்த்தோமோ சேம் அதே பிரசாந்த் தான் இன்றைக்கி. கொஞ்சம் அவர் ஃபேட்டாக இருக்கிறது ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதனால் எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜும் கிடையாது. ஏன்னா டான்ஸ் ஆகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், ஆக்ஷன், த்ரில்லர், அந்த அந்த மூமெண்ட்டு, அவர் அந்த வந்து பிளைண்டாக பண்ணுற அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் டோட்டலி எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, வேறு ஒரு லெவலில் வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருக்கு நிறைய இந்த படத்தில் ஒரு அனுபவம் கிடச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இது வரைக்கும் அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இது எஸ்பெஷலி வந்து இது அவரோட ஐம்பதாவது படம். இந்த ஐம்பதாவது படத்தை வந்து ஒரு பேர் சொல்கிற மாதிரி அவர் நிறுத்திட்டார். அதுதான் வந்து அவருக்கு கிடைத்த ஒரு முதல் வெற்றி. அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய தந்தை இயக்குனர் தியாகராஜன் அவர்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு நம்ம சொல்லலாம்.
அந்தகன் படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே ஒரு தளர்ச்சி இல்லை, ஒரு சோர்வு இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு தகவல் சொன்னதாக நான் வந்து படிச்சிருக்கேன் ஒரு செய்தியில். அதாவது ஒரு படத்துக்கு வந்து அஞ்சு இன்டர்வல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காராம். ஏன்னா இன்டர்வல் போர்ஷன் வந்து ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கும் ஒவ்வொரு படத்துக்குமே. அப்போ அந்த மாதிரி ஒரு அஞ்சு இன்டர்வல் ஒரு படத்தில் இருந்ததுன்னா அஞ்சு அன்எக்ஸ்பெக்டடு விஷயங்கள் எப்படி இருக்கும், ஒரு இன்டர்வல் பிளாக்கில் இருக்கிற அந்த ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி தான் அவர் அப்போவே சொல்லியிருக்கார் எம்ஜிஆர். அதே மாதிரி தான் அந்தகன் படத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு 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 விஷயம் இருக்கையில் நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு வியப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு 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 ஃபீல் தரக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட் இது. பட்டு அதை என்ன சொல்கிறது, அந்த அந்த நூல் பிடிச்ச மாதிரி போகிற அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து படத்துக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து கதாபாத்திரங்களை வந்து ரொம்ப அழகாக சூஸ் பண்ணியிருக்கிறாரு. அது ப்ரெஸ் மீட்லலாம் பேசல, என்னடா சிம்ரன், வனிதா, இது யோகி பாபு அப்படின்னு நம்ம வந்து யோசிச்சிருக்கலாம். பட் அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான விஷயம் கொடுக்கணும், அவங்களெல்லாம் எப்படி வந்து பயன்படுத்தணுங்கிறத ரொம்ப மிக துல்லியமாக வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கே வந்து இயக்குனருக்கு நம்ம வந்து ஒரு சபாஸ் போடணும். சாந்த் மட்டுமே இதில் ஸ்கோர் பண்ணலை, ஒரு ஒரு சின்ன கதாபாத்திரம் கூட இதில் ஸ்கோர் பண்ணியிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எல்லா கதாபாத்திரங்களுமே கதைக்கு தேவையான விஷயங்களில் தான், கதையை நகர்த்திக்கிட்டு போகிறதுக்காக தான் பயன்படுத்தப்பட்டிருக்கே தவிர சும்மா வந்து போகிற மாதிரி எந்த ஒரு கதாபாத்திரமும் இதில் கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு படத்துக்கான ஒரு ப்ளஸ்ஸு. இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு இடையழகி சிம்ரனை தான் பார்த்துருக்கோம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாங்க அவங்க. அன்எக்ஸ்பெக்டடு கேரக்டர் அவங்களுக்கு. அப்படி ஒரு சிம்ரனை வந்து இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த படம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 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 மாறுபட்ட ஒரு படமாக தான் இருக்கும் சிம்ரன் பொறுத்த வரைக்கும். அடுத்தது சமுத்திரக்கனி எடுத்துக்கிட்டால் அவர் ஐயோ அவர் வேறு லெவல். அது என்ன சொல்கிறது, ஒரு அவர் அவரோட அந்த எமோஷ்னல் வந்து நமக்கே வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கையில். அதை தாண்டி பார்த்திங்கன்னா வனிதா, யோகி பாபு, அப்புறம் நம்ம நவரச நாயகன் கார்த்தி, அவரை வந்து மிக அழகாக அவர் ஆல்ரெடி ஒரு ஆக்டராக இருந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் கொண்டு வந்து அது என்ன நடக்குது, அவர் அவர் வந்து பிரசாந்தை நீங்கள் வந்து எங்கள் ஒய்ஃபை பாருங்கள் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு இடம் கேஷுவலாக போய் பார்த்துருவார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அங்கே தான் வச்சு செஞ்சிட்டார். அங்கே தான் கதையோட ஒரு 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 விஷயமே வந்து பிளாஸ்ட் ஆகுது. நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அது. அங்கேருந்து பிடிக்கிற ஒரு அந்த தெறி இருக்குது பாருங்கள், படம் முழுக்கணும் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளை வந்து அப்படியே சூடாக வச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து next what next what next what நெக்ஸ்ட்னு இப்படி போய்கிட்டே தான் இருக்குதே ஒழிஞ்சு எங்கேயுமே ஸ்டாப் ஆகலை. நான் ஸ்டாப் ஒரு ப்ளே இது இது அந்தகனை பொறுத்த வரைக்கும்.
ஹிந்தியில் வந்து எப்படி அது பேசக்கூடிய அளவுக்கு ஒரு படமாக அந்தாதுன் இருந்ததோ அதே மாதிரி தமிழ்லையும் வந்து இந்த படம் வந்து பேசக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து எல்லளவும் அதில் வந்து சந்தேகம் இல்லை. கிட்டத்தட்ட இயக்குனருக்கு வந்து கடைசி வரைக்குமே ஒரு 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 சேலஞ்சிங்காக தான் இந்த படம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா யாரை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி, ஏன்னா ஒரு ஒரு பிளாக் பஸ்டர் படம் வந்து எடுத்து அதை வந்து ரீமேக் பண்ணையில் அந்த ஒரு ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் அதெல்லாம் வந்து அவர் அதுலேருந்தெல்லாம் ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இயக்குனருக்கு நம்ம வந்து ஒரு சபாஸ் போடலாம். உண்மையாகவே வந்து அவருக்கு இது ஒரு கம்பேக் படம். இந்த படம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது ஐம்பதுலேருந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 முன்னேற்றம் தான் இந்த படம். முதல் வந்து ஐம்பதாவது படம் வந்து ஹிட் பண்ணுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். பர்டிகுலராக ஒரு ஃபிஃப்டியத் அப்படிங்கிறதுங்கிறது வந்து மறக்க முடியாத ஒரு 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 நம்பர் அது. அதுலேயும் வந்து அவர் வின் பண்ணியிருக்காரு. அப்புறம் சொல்லணும்னா டெக்னீஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் டெக்னீஷியன்ஸுக்கு முன்னாடி வந்து ஓவரால் கதை இதுதான். அது ஒரு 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 மர்டரு, அதை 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 சுற்றி இருக்கிற விஷயங்கள் ஃபைண்ட் அவுட் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து செம சஸ்பென்ஸ் செம சஸ்பென்ஸ். கதை எப்போவுமே ஒரு படத்தோட ஹிட்டுக்கு தேவை முத வந்து கதை. கதை தாண்டி அதுக்கு அந்த கதையை வந்து கரெக்டாக உள்வாங்கி பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கதாபாத்திரங்கள், அதில் எல்லா கதாபாத்திரங்களுமே அழகாக தேர்வு பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. டெக்னீஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் ரவிதா சாரோட ஒளிப்பதிவு, சந்தோஷ் நாராயணனோட இசை, என்ன பேசுது எல்லாமே. கதாபாத்திரங்கள் வந்து கதையை நகர்த்தினா இசை வந்து கதை சொல்லுது, மற்ற கேமராவும் கதை சொல்லுது. அந்த மாதிரி தான் வந்து இருக்க தவிர ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் எதுவுமே வந்து கட்டாயி போகல. எல்லா விஷயங்களுக்குமே டெக்னீஷியன்ஸ், நடிகர்கள், இப்படி இப்படி எல்லாருக்குமே வந்து ஒரு தொடர்புள்ள ஒரு படமாக தான் அந்தகன் இருக்க தவிர குறை சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு விஷயங்களும் இல்லை. அவர் அவர் இவ்வளோ போராடி இந்த ஒரு ஐம்பதாவது படம் அந்தகன் கொடுத்துருக்காரு, அதுக்கே பெரிய ஒரு அப்ளாஸ் அவருக்கு நம்ம பண்ணணும். ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு இந்த அந்தகன் படம் பார்த்த தருணம். கதையை ஏன் சொல்லலை அப்படின்னா, நீங்கள் போய் சீட்டில் உட்காந்து பார்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டோட நுனிக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அவர் உழைக்க தயாராக இருக்கார். இந்த படம் பார்க்கையிலே தெரியுது என்ன எனர்ஜி, எப்பா நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல அந்த ஒரு எனர்ஜி. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இருபத்தெட்டு வயசு பையன் வந்து பண்ணுனா எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீலில் தான் அவர். நமக்கு உடம்பு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரிங்க, வயசு எவ்வளோவா இருந்தாலும் சரி, நம் நமக்குள்ள ஒரு எண்ணம் அப்படின்னு இருக்குது. அந்த எண்ணம் வந்து என்ன நினைக்குதோ அதுதான் பாடி ஆக்டிவேட் பண்ணும், மனசும் நினைக்கும். அது மாதிரி அவருடைய எண்ணங்கள் வந்து அவருக்கு ஒரு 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 இளமையான ஒரு எண்ணங்கள் இருந்ததுனால அவரால் எல்லாத்தையுமே மூமெண்ட்டில், டான்ஸ் மூமெண்ட்லேருந்து ஆக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து பக்காவாக அவரால் பண்ண முடியுது. அந்த எண்ணங்கள் தான், எண்ணம் தான் வாழ்க்கை அப்படிம்பாங்க. அது மாதிரி நம்ம எப்படி நம்மளை ஃபீல் பண்ணுறோமோ அது மாதிரி தான் நம்ம பாடி நமக்கு ஆக்டிவேட் பண்ணும். அந்த சைக்காலஜியில் வந்து அவர் ரொம்ப மிக அழகாக வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு. மகனுக்காக தந்தை ரொம்ப உழைச்சிருக்காரு. நிறைய இடங்கள்ல அவர் பேசினப்பெல்லாம் இந்த படம் வெற்றி அடையணும், இது வந்து ஒரு ஒரு பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்கிட்டையும் எல்லாருமே வந்து நினச்சாங்க. சார், நம்ம நினச்ச மாதிரியே இன்றைக்கி நடந்திருக்கு அந்தகன் படம். தியேட்டருக்கு போங்க, டிக்கெட்டை எடுங்க, சீட்டில் உட்காருங்க, படம் போட்டதும் ஆரம்பத்துலேருந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்ட்ரோல் பிளாக்கு, ஓப்பனிங்கு, கிளைமாக்ஸு, அதில் வர ட்விஸ்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வரையில் நீங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லுவீங்க, படம் சூப்பர், போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. Okay, thank you.